மேசராசிக்காரர்களே, இனி உங்கள் வாழ்க்கை முழுக்க ராஜயோகம் பரவப் போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வெடிக்கப் போகிறது. பணவெள்ளம் பாயப் போகிறது. வெற்றி உங்களை வணங்கப் போகிறது. பொதுவாகவே மேஷம் ராசி என்பது அக்னி தத்துவ ராசி. அதாவது இவர்களின் உள்ளத்தில் எப்போதும் தீயாக எரியும் உந்துதல் இருக்கும். ஒருவேளை தொடங்கினால் அதை பூர்த்தி செய்வது இவர்களுடைய பெருமை. இவர்கள் மனம் நம்பிக்கை நிறைந்தது. சவால்கள் இவர்களுக்கு பயமில்லை. அது அவர்களுக்கு வெற்றிக்கான விளையாட்டு மாதிரி. அவர்கள் உலகத்தை நேராக எதிர்கொள்ளும் ஆளுமைகள். தங்கள் வாழ்க்கையை நான் முடிக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். இந்த தீப்பொறி நன்மையால் மேசராசிக்காரர்கள் எந்த துறையிலும் முன்னேறுவார்கள். அதுவே இவர்களின் இயல்பான ராஜயோகம். மேலும் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாக வரும். ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அது நிறைவாக வரும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறும் அதிர்ஷ்ட பருவம். குரு உச்சமடையும் காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் புதிய ராஜப்படிகள் திறக்கப்படும். ஏனென்றால் அவர்கள் உழைப்பிலிருந்து வரும் செல்வத்தை மன உறுதியால் நிலைநிறுத்துவார்கள். சனி இவர்களுக்கு அளவு கடந்த உழைப்பையும் அதற்கான பலனையும் தரும். அவர்கள் எதிர்நோக்கும் ஒவ்வொரு தடைகளும் பின்னர் அவர்களை உயர்த்தும் படியாக மாறும். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களுக்கு நான் முதலில் இருக்கணும் என்ற மனநிலை இருக்கும். அது ஒரு சாதாரண ஆசை அல்ல, அது அவர்களின் ஆன்மாவிலேயே பதிந்த சக்தி. இவர்கள் பலருக்கு தலைவராக மாறுவார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் தன்னம்பிக்கை, தீர்மானம், வழிகாட்டும் திறன் ஆகியவற்றால் அனைவரையும் ஈர்க்குவார்கள். அதே போலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று குரு ஆதரவு, அரசியல், வணிகம், பொதுத்துறையில் தலைமை வாய்ப்புகள். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு சனி தன்னாட்சி, தங்கள் பெயரில் நிறுவனம், பிராண்ட் உருவாகும். இரண்டாயிரத்தி நாற்பத்தெட்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முழுநிலை ராஜயோகம், புகழ், பணம், செல்வாக்கு, மக்களின் மரியாதை. அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பால் உருவாக்கும் செல்வத்தை பெருமையுடன் அனுபவிப்பார்கள். அவர்கள் வீடு வாங்கும் போது அது வெறும் குடியிருப்பாக இல்லை, அது அவர்களின் உழைப்பின் வெற்றியின் சின்னம். குறிப்பாக அவர்களின் கார், வீடு, வாழ்க்கை அனைத்தும் அவர்களின் ஆற்றலை பிரதிபலிக்கும். அவர்கள் சாதாரண வாழ்க்கை என்பதையே ஏற்க மாட்டார்கள். எப்போதும் மேம்பாட்டை நோக்கி நடப்பார்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் வேலை பார்த்தாலும் மனதில் எப்போதும் என் சொந்த வணிகம் என்ற கனவு இருக்கும். அவர்களுக்கு ஆட்சி சக்தி இருப்பதால் அவர்கள் பிறருக்கு வேலை தருபவர்களாக மாறுவார்கள். தொழில் அதிர்ஷ்டம் மிகுந்த துறைகள்: தொழில்நுட்பம், பாதுகாப்பு, இராணுவம், வணிகம், கட்டுமானம், சொத்துத்துறை, விளம்பரம், ஊடகம், தலைமை நிலைகள். அவர்கள் செய்யும் வேலை எளிதில் பரவாது. ஆனால் திடீரென ஒரே இரவில் புகழ் பெறும். அவர்களின் முடிவுகள் தீவிரமானவை. அந்த தீர்மானங்கள் பலரின் வாழ்க்கையே மாற்றும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்கு பின் மேசராசிக்காரர்கள் ஒரு புதிய நிலைக்கு செல்லுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். செல்வம், மகிழ்ச்சி, அமைதி அனைத்தும் சேரும். சனி, குரு, சுக்கிர கிரகங்கள் அவர்களுக்கு பெரிய பரிசுகளை தரும். குரு அவர்களுக்கு பொருளாதார வலிமை தருவான். சுக்கிரன் குடும்ப நிம்மதி, வீடு, கார் வசதி தருவான். சனி மன அமைதி, நீண்ட நாள் நிலை, செல்வம் உறுதி செய்வான்.
அந்த வகையில் மேச ராசிக்காரர்கள் வலிமையானவர்கள். அவர்கள் சில நேரங்களில் அதே வலிமை அவர்களை சீக்கிரம் கோபமடைய வைக்கும். அதனை தியானம், ஆன்மீகம், வழிபாடு மூலம் சமப்படுத்தும் போது அவர்கள் வாழ்க்கை முழுவதும் தெய்வீக ஒளியால் நிரம்பும். முருகன், ஹனுமான், ஆஞ்சநேயர் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த பலன் தரும். இந்த ஆன்மீக ஒழுக்கம் இவர்களை மன அமைதியுடன் கூடிய தலைவராக மாற்றும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தீப்பொறி போல ஆரம்பித்து சூரியன் போல ஒளிர்ந்து முடியும். அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுவார்கள். தோல்வியிலும் அனுபவம் காண்பார்கள். வெற்றியிலும் பணிவு காக்குவார்கள். அவர்கள் உண்மையில் தங்கள் அதிர்ஷ்டத்தை தாமே உருவாக்கும் வீரர்கள். மேலும் மேச ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்போதும் தீவிரம் நிறைந்தது. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் முழு மனதுடன், முழு ஆற்றலுடன் அந்த உறவில் இறங்குவார்கள். அவர்களின் காதல் வெளிப்படையாக இருக்கும். மறைமுகம் இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் காதலின் பெயரில் தியாகம் செய்யும் வீரர்கள். அவர்கள் இணைக்கும் போது உண்மையை விரும்புவார்கள், போலித்தனத்தை வெறுப்பார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கை துணையும் நேர்மையான, தைரியமான, உறுதியானவர். ஆனால் அந்த பந்தம் அழியாததாக மாறும். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சுக்கிரன், சனி, குரு ஆகியவை அவர்களுக்கு குடும்ப நிம்மதி, மகிழ்ச்சி தரும். அவர்கள் துணையை தேர்ந்தெடுக்கும் போது அன்புடன் ஆனால் அறிவுடன் நடப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். அவர்களின் வாழ்க்கை துணையின் ஆதரவால் வளரும். குறிப்பாக குருவின் ஏழாம் பார்வை அல்லது சுக்கிரன் பத்தாம் பார்வை கிடைக்கும் போது திருமண யோகம் வலுப்படும் காலங்கள் உள்ளது. அதிலும் மேசராசிக்காரர்களின் குடும்பம் அவர்களின் ஆற்றலின் மையம். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் வெளியில் வீரர்கள், ஆனால் வீட்டில் உண்மையான பாசத்தின் வடிவம். துணை, பிள்ளைகள், பெற்றோர் இவர்களின் வாழ்க்கையின் மூன்று தூண்கள். அவர்கள் குடும்பம் நிம்மதியாக இருந்தால் எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். அவர்களின் வீட்டில் எப்போதும் சிரிப்பு, உற்சாகம், ஊக்கம் நிறைந்திருக்கும். மேசராசிக்காரர்களின் பிள்ளைகள் இவர்களின் எதிர்கால ஒளி. அவர்களிடம் இருக்கும் ஆற்றல், புத்திசாலித்தனம், தைரியம் பிள்ளைகளிடம் வெளிப்படும். அவர்கள் பெற்றோரின் பெயரை உயர்த்துவார்கள். பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் வெளிநாட்டில் சென்று பெரும் சாதனைகள் அடைவார்கள். சனி குரு இணையும் காலங்களில் அவர்களின் பிள்ளைகள் அதிர்ஷ்டம் வெளிப்படும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பது தெய்வத்துடன் இணையும் ஒரு ஆற்றல். முருகன், ஆஞ்சநேயர், சிவபெருமான் ஆகியோரின் அருளால் அவர்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பார்கள். தியானம், தீபம் ஏற்றுதல், பக்தி வழிபாடு இவை அவர்களின் மன அமைதியை நிலைநிறுத்தும். அவர்களின் வீடு தெய்வ சக்தி நிறைந்ததாக மாறும். அந்த சக்தியே அவர்களின் பிள்ளை, தொழில் மற்றும் வாழ்வின் ஒளியாக இருக்கும். அதே போல அவர்களின் வாழ்க்கை சண்டையிலும் சிரிப்பிலும் சத்தத்திலும் அழகாக இருக்கும். அவர்கள் குடும்பம் அவர்களின் பேரரசு, துணை அவர்களின் ஆற்றல், பிள்ளைகள் அவர்களின் எதிர்காலம். அவர்களின் வாழ்வில் தெய்வம் ஒரு ஒளியாய் பிரகாசிக்கிறது. அது சொல்லுகிறது, நீ நின்றால் உலகம் நிம்மதி அடையும், நீ சிரித்தால் தெய்வம் உன் பக்கத்தில் நிற்கும்.
அதிலும் முக்கியமாக மேச ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை முன்னேற்றம் என்ற ஒரே சொல்லில் சொல்லக்கூடியது. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைமையிலான பொறுப்பை ஏற்றுக்கொள்வது இவர்களின் இயல்பு. அவர்கள் உழைப்பால் மட்டுமல்ல, துணிச்சலால் உயர்வை அடைவார்கள். அவர்கள் ஆர்வம் மிகுந்தவர்கள், சவால்களை சந்திக்க விரும்புவார்கள். இவர்கள் அலுவலகத்தில் அனைவரையும் தூண்டும் சக்தி. அவர்கள் எங்கு பணிபுரிந்தாலும் அந்த இடம் பிரகாசிக்கும். அவர்களால் சிறந்த தொழில் துறைகள் நிர்வாகம், காவல், பாதுகாப்புத்துறை, தொழில் முனைவு, அரசியல் மற்றும் சமூக சேவை, இராணுவம், போலீஸ், விளையாட்டு, பொறியியல், digital media, motivational speaker, marketing. அதிர்ஷ்டமான தொழில் ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. தொழில் ஆரம்ப வெற்றி, முதலாவது பெரிய பதவி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று. வெளிநாட்டு வேலை பெரும் வளர்ச்சி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தொழில் உச்சநிலை, சொந்த நிறுவனம் அல்லது பிரபல பெயர். மேசராசிக்காரர்கள் வணிகத்தில் ஒரு சூறாவளி. அவர்கள் விரைவாக முடிவு எடுப்பார்கள். மற்றவர்கள் தயங்கும் போது முன்னேறுவார்கள். இந்த தன்மையால் சில நேரங்களில் அபாயம் வந்தாலும் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வருமே. வணிகத்துறையில் இவர்களுக்கு மிகுந்த வெற்றி கிடைக்கும். அவர்கள் தங்கள் பெயரில் பிராண்டை உருவாக்குவார்கள். அவர்கள் தைரியம், புதுமை, ஆற்றல் மூன்றும் இணைந்து வணிகத்தில் வெடிக்கும் சக்தியாக இருக்கும். கட்டுமானம், சொத்து முதலீடு, எரிசக்தி, ஹார்டுவேர், ஆடைகள், நகை, தங்கம், வாகனம் தொடர்பான தொழில், YouTube, digital platform, marketing agency, அரசாங்க ஒப்பந்தங்கள், ரியல் எஸ்டேட் கன்சல்டிங். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டுடன் இணைப்பு மிக வலுவாக இருக்கும். அவர்கள் வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யலாம் அல்லது வணிகம் நடத்தலாம். அவர்களுக்கு அங்குள்ள சூழலில் வளர்ச்சி விரைவாக நிகழும். வெளிநாட்டில் கிடைக்கும் வாய்ப்புகள் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அங்கிருந்து திரும்பும் போது அவர்கள் செல்வமும் மரியாதையும் சேர்ந்து வருவார்கள். அதே போலதான் மேசராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு சனி இணைப்பு நிகழும் போது அதிர்ஷ்டம் முளைக்கும். அது அவர்களை சாதாரண நிலையிலிருந்து அதிகாரமும் செல்வமும் கொண்ட வாழ்க்கை நோக்கி இழுத்துச் செல்லும். அந்த காலத்தில் இவர்களின் வாழ்க்கை முழுக்க மாற்றம் அடையும். சொந்த வீடு, வாகனம், நிலம், புகழ் அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அவர்கள் தலைவராக, ஆலோசகராக அல்லது புகழ்பெற்ற நபராக மாறுவார்கள். மேலும் மேசராசிக்காரர்களுக்கு சிலருக்கு இரட்டை யோகம் இருக்கும். தொழிலில் முன்னேற்றமும் வணிகத்தில் வளர்ச்சியும் ஒரே நேரத்தில் இருக்கும். இவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு துறைகளையும் சமநிலைப்படுத்தி நடத்துவார்கள். இப்படி இரட்டை யோகம் கொண்டவர்கள் பெரும்பாலும் கோடீஸ்வரர் ஆவார்கள். சனி, குரு, சுக்கிரன் மூவரின் ஆசியுடன் அவர்கள் பெயர் ஒரு பிராண்டாக மாறும். செவ்வாய் அவர்களின் அதிபதி கிரகம். வழிபாடு மிக முக்கியம். முருகன், அனுமாடு, கார்த்திபன் தீபம் வழிபாடு தொழில் உச்சநிலைக்கு இழுத்துச் செல்லும். செவ்வாய்க்கிழமையில் தீபம் ஏற்றுதல், ருத்ராபிஷேகம் செய்தல் அதிர்ஷ்டத்தை இயக்கும்.
குறிப்பாக மேச ராசிக்காரர்கள் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதனால் இவர்களின் உடல் சக்தி, இரத்த ஓட்டம், மன உற்சாகம் அனைத்தும் தீயின் போலே வேகமாக இயங்கும். சிறிய வயதிலேயே இவர்களிடம் அளவில்லா எரிசக்தி இருக்கும். ஆனால் சில சமயம் அதே ஆற்றல் அதிகரிப்பால் மன அழுத்தம், நெருக்கடி, திடீர் சினம் போன்றவை தோன்றும். இதனால் இவர்களுக்கு மன அமைதி முக்கியம். யோகா, தியானம், மலைப்பயணம், சிவ வழிபாடு போன்றவை அவர்களின் உடலையும் மனதையும் சமநிலைப்படுத்தும். அதிகாலையில் எழுதல் செவ்வாயின் சக்தியை உறிஞ்சும். சிவனுக்கு அபிஷேகம் செய்தல் உடல்நலமும் மன அமைதியும் கிடைக்கும். சோடா, காபி, கார உணவு குறைத்தல் செவ்வாயின் தீய தாக்கம் குறையும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ருத்ராட்சம் அணிதல் நோய்களை தடுக்க சக்தி தரும். அதே போலதான் மேசராசிக்காரர்களின் ஆன்மீக பாதை மிகவும் வித்தியாசமானது. அவர்கள் கடவுளை அஞ்சுவதற்காக அல்ல, அனுபவிக்கத்தான் தேடுவார்கள். அவர்களின் நம்பிக்கை செயலில், தெய்வத்தில் உள்ளது என்பதில்தான். வாழ்க்கையின் முதல் பாதையில் இவர்களுடைய கவனம் வெற்றி, பொருள், செல்வம் என்பதில் இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதையில் அவர்கள் திடீரென ஆன்மீக ஆர்வம் அடைவார்கள். அது ஒரு அழகான மாற்றம். அவர்களின் ஆவி சாந்தி நோக்கி செல்லும் நேரம். அந்த காலத்தில் அவர்கள் தியானம், யோகா, வேதம், தெய்வ அருள், அனுபவம் போன்றவற்றில் ஆழமாக மிதப்பார்கள். அவர்களுக்கு பலரும் சித்த சக்தி, ஆறாம் உணர்வு மற்றும் கனவுகளின் மூலம் வழிகாட்டல் கிடைக்கும். அடுத்ததாக செவ்வாய் கிரகம் சிவனின் சக்தியால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதனால் மேசம் ராசிக்காரர்களுக்கு சிவ வழிபாடு நேரடி அதிர்ஷ்டம் தரும். அவர்களின் வாழ்க்கையில் சில பருவங்கள் சிவ பருவங்கள் என்று கூட சொல்லலாம். அந்த ஆண்டுகளில் அவர்கள் மேற்கொண்ட எந்த முயற்சியும் வெற்றி பெறும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை ஒரு ஆழமான உணர்ச்சி பந்தம் மற்றும் உற்சாகம் நிறைந்த பயணம். அவர்கள் காதலிப்பது தீவிரமாகவும் அர்ப்பணிப்புடன் இருக்கும். திருமணமான பிறகு அவர்கள் தங்கள் துணையை பாதுகாக்கும் சிங்கத்தின் குணம் கொண்டவர்கள். ஆனால் இவர்களின் இயல்பில் இருக்கும் சினம் மற்றும் சீக்கிர தீர்மானம் சில சமயம் உறவுகளில் சிக்கலை உருவாக்கலாம். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே நேசிக்கும் போது வாழ்க்கையை தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு துணையாக வரும் நபர் மென்மையான குணம் கொண்டவராக இருந்தால் அந்த கூட்டணி சிறந்த தம்பதியர் யோகமாக மாறும். மேசராசிக்காரர்கள் காதல் சம்பந்தங்களில் மிக உற்சாகமாக இருப்பார்கள். அவர்கள் யாரையாவது நேசித்தால் முழு இதயத்துடனும் அதை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது பாசமும் உண்மையும். அவர்கள் பொய்மையை சகிக்க மாட்டார்கள். அவர்களின் காதல் வாழ்க்கை சில நேரங்களில் சோதனைகள் கொடுக்கலாம். ஆனால் அந்த சோதனை அவர்களை மேம்படுத்தும். ஒரு உண்மையான பாசம் வந்தால் அது அவர்களின் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். அவர்களின் காதல் உறவு ஒரு தெய்வீக சக்தி போல இருக்கும். அதில் உணர்வும் உறுதியும் கலந்திருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் பெறும் அதிர்ஷ்டத்தை தருவார்கள். அவர்களின் குழந்தைகள் புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். குழந்தைகள் பிறக்கும் போது குரு கிரகத்தின் பார்வை ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த குழந்தை இவர்களின் குடும்பத்தை புதிய உயரத்திற்கு இழுத்துச் செல்லும். அவர்களின் மகன்கள் வழிகாட்டிகளாக, மகன்கள் கலைஞர்களாக அல்லது வெளிநாட்டு அதிர்ஷ்டத்துடன் பிறப்பார்கள். சிலர் பிறந்த குழந்தையின் யோகத்தால் வீட்டில் பெரிய மாற்றம், வளர்ச்சி, சொத்து சேர்க்கை அடைவார்கள். குழந்தை யோகம் வலுப்படும் காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு முதல் குழந்தை யோகம் இருக்கிறது.
அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பன்னெண்டாவது வீடு மிக ரகசியமான சக்தியை கொண்டது. அது அவர்கள் வெளிநாட்டில் கிடைக்கும் வெற்றி, ஆன்மீக அனுபவம் மற்றும் மறைந்த வருமான வாய்ப்புகள் குறிக்கிறது. சில மேச ராசிக்காரர்கள் திடீரென வெளிநாட்டில் புகழ் பெறுவார்கள். சிலர் சமூக சேவையால் அல்லது ஆன்மீக வழியில் உலகம் அறியப்படும் நபர்களாக மாறுவார்கள். பன்னெண்டாவது வீட்டில் குரு அல்லது சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டு சொத்து, பெரும் நிதி ஆதாயம் அல்லது தெய்வீக கனவுகள் கிடைக்கும். தியானத்தில் பெரும் சித்த சக்தி, ரகசிய நண்பர்கள் அல்லது ஆதரவாளர்களின் உதவி, வெளிநாட்டு அரசாங்கம் அல்லது நிறுவனம் மூலம் மரியாதை, தெய்வீக கனவுகள் மூலம் வாழ்க்கை திசை மாறும் வாழ்க்கை. மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை கடைசி பருவத்தில் அமைதியாகும். அவர்கள் தங்கள் உழைப்பால் பெற்ற செல்வத்தில் மகிழ்ந்து வாழ்வார்கள். அவர்களின் குடும்பம் வளமும் அன்பும் நிறைந்திருக்கும். குழந்தைகள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்ப பார்த்தால் நான் முயன்றேன், வெற்றி பெற்றேன், அமைதி அடைந்தேன் என்று பெருமையாக சொல்வார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு அற்புத பயணம். அவர்களின் காதல் உண்மையானது, அவர்களின் குடும்பம் வலிமையானது, அவர்களின் மனம் தைரியத்தின் வடிவம், அவர்களின் ஆன்மா தெய்வீகத்தின் ஒளி. அவர்களின் முடிவு அமைதி அல்ல, அது வெற்றியின் பிரகாசம். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் சிறு வயதிலிருந்தே முன்னணியில் நிற்கும் குணம் உடையவர்கள். அவர்களுக்கு போட்டி என்றால் உற்சாகம், சவால் என்றால் சிரிப்பு. அவர்கள் கல்வியில் வெற்றி பெறும் போது மற்றவர்களை வழிநடத்தும் மனம் இயற்கையாகவே உண்டாகும். அவர்களின் சிந்தனை மிக வேகமானது, ஆனால் திடீர் மைமானது. ஆகவே சிறுவயதில் ஒரு சில ஆண்டுகள் அவர்கள் கவனக்குறைவாக இருக்கலாம். ஆனால் ஒருமுறை நோக்கம் உருவானால் அவர்கள் அசாதாரண வெற்றி காண்பார்கள். அவர்களுக்கு புத்திசாலித்தனமும் நினைவாற்றலும் வினைநுட்பமும் மிகுந்திருக்கும். அவர்கள் கற்பது மட்டுமல்ல, புதியதை உருவாக்கும் திறன் இவர்களிடம் இருக்கும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் கலை உலகில் பெரும் தாக்கம் ஏற்படுத்துவார்கள். அவர்கள் நடிப்பு, இயக்கம், பாடல், எழுத்து, வடிவமைப்பு, விளம்பரத்துறைகளில் தனித்துவம் காட்டுவார்கள். அவர்களின் படைப்புகளில் உணர்ச்சி மற்றும் தீவிரம் கலந்திருக்கும். அவர்கள் ஒருவேளை திரையுலகில் அல்லது சமூக ஊடகங்களில் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினால் அவர்கள் பெரும் ரசிகர் வட்டத்தை பெறுவார்கள். திரைப்படம், தொலைக்காட்சி, இசை, எழுத்து, பேச்சாளர் துறை, digital media, graphics, branding, motivational கலை, யூடியூப், போட்காஸ்ட், நிகழ்ச்சி இயக்கம். மேசராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு கல்வி ஒரு மிகப்பெரிய மைல்கல். அவர்கள் வெளிநாட்டில் கல்வி பெறும்போது தங்களுடைய மனவளமும் தொழில் திசையும் மாறிவிடும். அவர்களுக்கு புதிய சூழல், புதிய சிந்தனை ஆகியவை பெரும் ஊக்கத்தை தரும். அவர்கள் வெளிநாட்டில் கற்ற கல்வியால் தொழில் உலகில் ஒரு தலைவராக உருவாகுவார்கள். குரு பிளஸ் புதன் பிளஸ் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் வெளிநாட்டு கல்வி உறுதி. நான்காவது வீடு வலுப்பட்டிருந்தால் உயர்கல்வி வெற்றி உறுதி. ஒன்பதாவது வீடு வலுவாக இருந்தால் கல்வி மூலம் புகழ். அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் மூளை இயந்திரத்தை விட வேகமானது. அவர்கள் புதிய யோசனைகள், விஞ்ஞான ஆராய்ச்சிகள், மென்பொருள் துறையில் வல்லவர்கள். அவர்கள் எப்போதும் முன்னேற்றத்தை விரும்புவார்கள். இன்றை விட நாளை சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பது அவர்களின் தத்துவம்.
அவர்களுக்கு தொழில்நுட்பத் துறையில் பெரிய சாதனை கிடைக்கும். அவர்கள் செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ், விண்வெளி ஆராய்ச்சி, மென்பொருள் நிறுவனங்களில் தலைவராக உயர்வார்கள். அடுத்ததாக மேச ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் தங்கள் பெயரை பொற்காலத்தில் எழுதுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் முயற்சி என்ற வார்த்தைக்கும் அர்த்தம் கொடுப்பார்கள். அவர்களின் அறிவும் உழைப்பும் இணைந்தால் உலகம் அவர்களை கவனிக்கும். அவர்கள் ஆசிரியராக, விஞ்ஞானியாக, கலைஞராக, தொழிலதிபராக அல்லது அரசியல்வாதியாக எதுவாக இருந்தாலும் அவர்களின் பெயர் பெருமையோடு ஒலிக்கும். மேலும் அவர்களின் கல்வி வாழ்க்கை அவர்களுக்கு வெற்றியின் அடித்தளம். அவர்கள் படிப்பது பெயர் பெறுவதற்காக அல்ல, வரலாறு படைப்பதற்காக. அவர்களின் மூளை ஒரு தீப்பொறி, அது உலகத்தை ஒளியால் நிரப்பும். மேசம் ராசிக்காரர் சிந்தனை தலைவன், செயல் வீரன், சாதனை சின்னம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்கள் எந்த வேலைகளையும் சாதாரணமாக செய்ய மாட்டார்கள். அவர்கள் வழிநடத்துபவர், தீர்மானம் எடுப்பவர், செயலாக்குபவர். அவர்களின் தொழில் வாழ்க்கை எப்போதும் சவால்களும் சாதனைகளாலும் நிரம்பியிருக்கும். அவர்கள் ஒரு குழுவில் சேர்ந்தால் விரைவில் தலைவராக மாறுவார்கள். அவர்கள் நிறுவனத்தை தொடங்கினால் அதை பிராண்டாக மாற்றுவார்கள். அவர்களின் ஆற்றல், தைரியம், தீவிரம் மூன்று தெய்வீக அம்சங்கள் அவர்களின் தொழிலுக்கு பெரும் வலிமை தரும். அரசு சேவை, பாதுகாப்புத்துறை, இராணுவம், போலீஸ், நிர்வாகம், திட்டமிடல், அரசியல், வழக்கறிஞர் துறை, தொழில் முனைவோர், கட்டுமானம், real estate, power energy, digital marketing, motivational speaking, YouTube influencer. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தொழிலின் துவக்கம், அனுபவ காலம். ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு உயர்வு மற்றும் புகழ் பருவம். ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு பெரிய பதவி அல்லது சொந்த நிறுவனம் வளர்ச்சி. மேச ராசிக்காரர்களின் செல்வம் ஒரே நேரத்தில் வராது, ஆனால் நிலையானது ஆகும். அவர்கள் ஒரு பைசாவை சம்பாதித்தால் அது ஒரு ரூபாய் மதிப்பு இருப்பது போல் பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு செல்வம் உருவாகும் மூலங்கள் பல. தொழில், முதலீடு, நிலம், பங்குச்சந்தை, வெளிநாட்டு வருமானம் என பல வழிகள் திறக்கும். அவர்கள் உழைப்பும் தீவிரமும் ஆளுமையும் இணைந்தால் பணமழை பொழியும். செவ்வாய் லட்சுமி கரம் தரும் கிரகம், முயற்சியால் வருமானம். சூரியன் அதிகாரம் மூலம் வருமானம். குரு முதலீடு மற்றும் நிதி அதிர்ஷ்டம். அதே போலதான் மேசராசிக்காரர்களுக்கு சூரிய செவ்வாய் இணைப்பு ஏற்பட்டால் அது அதிகார ராஜயோகம் எனப்படும். இது அவர்களை உயர்ந்த பதவியில் அமர்த்தும். அவர்கள் அரசியல், நிர்வாகம், தலைமை துறைகளில் மிகப்பெரிய சாதனை காண்பார்கள். குரு அவர்களின் ஒன்பதாவது அல்லது பத்தாம் வீட்டில் அமர்ந்தால் அது பகவான் கரம் எனப்படும். அந்த நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் புதிய யுகம் துவங்கும். அவர்கள் வாகனங்கள், வீடு, சொத்துக்கள் அனைத்தும் விரைவில் சேரும். முக்கிய ராஜயோகங்கள்: செவ்வாய் பிளஸ் சூரியன் இணைப்பு அதிகாரம், சனி பிளஸ் குரு இணைப்பு ஆட்சி செல்வம், சந்திரன் பிளஸ் புதன் இணைப்பு புகழும் செல்வமும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது பெயர் புகழ் பெறும் காலம். இரண்டாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தாறு பெரிய அதிகாரம் கிடைக்கும் பருவம். இரண்டாயிரத்தி அறுபதற்கு பிறகு சமுதாயத்தில் முக்கிய பாத்திரம்.
மேசராசிக்காரர்கள் நான் வாழும் இடம் என் கௌரவம் என்று எண்ணுவார்கள். அவர்கள் வீடு வாங்கும் போது அந்த வீடு ஒரு சின்னமாக மாறும். அது வெறும் கட்டிடமல்ல, அவர்களின் சாதனையின் சின்னம். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு வாகனம் ஒரு பெருமை, ஒரு சின்னம். அவர்களுக்கு செவ்வாய் வலுப்பெற்றிருந்தால் அவர்கள் காரை வெற்றியின் அடையாளமாக காண்பார்கள். அவர்கள் பெரும்பாலும் சிவப்பு, வெள்ளி அல்லது கருப்பு நிற வாகனங்களை விரும்புவார்கள். மேசராசிக்காரர்களின் ஜாதகத்தில் செவ்வாய் பிளஸ் குரு சூரியன் இணைப்பு இருந்தால் அது கோடீஸ்வர ராஜயோகம் எனப்படும். அவர்கள் தங்களது முயற்சியால், புத்திசாலித்தனத்தால், ஆட்சி திறமையால் கோடீஸ்வர நிலையை அடைவார்கள். அவர்களின் பணம் ஒரு நாளில் வராது, ஆனால் வந்த பிறகு விட்டு போகாது. அவர்கள் பணத்தை சரியாக முதலீடு செய்து அதை பல மடங்கு பெருக்குவார்கள். இதற்கு உதாரணம் கோடீஸ்வர யோகம் வலுப்படும் பருவங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது பெரிய வருமான வளர்ச்சி ஏற்படும். அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் வளர்ச்சியின் பயணம். அவர்கள் முயற்சி செய்தால் வெற்றியை தள்ள முடியாது. அவர்கள் உழைப்பால், புத்தியால், நம்பிக்கையால் வாழ்க்கையை ஒரு பேரரசாக மாற்றுவார்கள். மேசராசிக்காரர் தீயில் உருவான தலைவன். அவருக்கு தோல்வி என்பது வெற்றிக்கான வழி மட்டுமே. குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் இதயம் தீ போல எரியும். ஆனால் அந்த தீ அன்புக்காக மட்டுமே எரியும். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அதில் பொய்யும் பாசாங்கும் இருக்காது. அவர்களின் அன்பு நேர்மையானது, ஆழமானது, பாசமிக்கது. அவர்கள் காதலிப்பவர் ஒருவராக இருந்தாலும் அவருக்காக உலகையே எதிர்கொள்வார்கள். ஆனால் சில சமயம் அவர்களின் ஆற்றலும் தீவிரமும் பிடிவாதமும் காதல் வாழ்க்கையில் சின்ன சண்டைகளை உருவாக்கும். அவர்களின் அன்பு அதிகம், அதே நேரம் எதிர்பார்ப்பும் அதிகம் என்பதால் உறவை சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்வது அவசியம். சுக்கிரன் நம்பிக்கையுடன் கூடிய காதல், சந்திரன் மனம் புரிந்த இணைவு, புதன் நல்ல உரையாடல், புரிதல். அடுத்ததாக திருமண அதிர்ஷ்டம். மேசராசிக்காரர்களின் திருமணம் ஒரு திருப்புமுனை. அவர்களின் வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் பல மடங்கு உயர்வடையும். அவர்கள் பெற்ற துணை அவர்களுக்கு சாந்தி, வெற்றி, செல்வம் என மூன்று வரங்களையும் தருவார். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் தொழிலில் வலிமை பெறுவார்கள். வீட்டில் அமைதி நிலவும். அவர்களின் குடும்ப வாழ்க்கை வெளிப்படையாக எளிமையாக தோன்றினாலும் உள்ளே பேரன்பும் ஆழமும் நிறைந்திருக்கும். திருமயோகம் வலுப்படும் கிரகங்கள்: சுக்கிரன் அழகு, அன்பு, பரிவு தரும் துணை. குரு குடும்ப அதிர்ஷ்டம், பிள்ளை பாக்கியம். சனி நீண்ட நாள் நிலையான உறவு. திருமண அதிர்ஷ்ட காலங்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வாழ்க்கை துணை சந்திக்கும் காலம். அடுத்ததாக மேசராசிக்காரர்கள் குடும்பத்தை வாழ்க்கையின் அடிப்படை சக்தி என்று நினைப்பவர்கள். அவர்கள் தந்தையாக, தாயாக அல்லது துணையாக மிக பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். அவர்களின் குடும்பம் அவர்களின் பெருமை. அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வார்கள். மேலும் பிள்ளைகளுக்காக வாழும் இந்த ராசிக்காரர்கள் அவர்களின் பிள்ளைகள் மூலம் பெரும் புகழ் காண்பார்கள். பலருக்கு பிள்ளைகள் வெளிநாட்டில் உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகள் ஆன்மீக துறையில் புகழ் பெறும் வாய்ப்பும் உண்டு. குடும்ப அதிர்ஷ்டம் வலுப்படும் கிரகங்கள்: குரு பிள்ளை பாக்கியம், குடும்ப அமைதி. சந்திரன் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை. சனி நீண்ட ஆயுள், குடும்ப நிலைத்தன்மை. சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.